இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை. நம் தாய் இன்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, Anamalai ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு ஜெபமாலையும் அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்க வழிபாடும், அதனைத் தொடர்ந்து விசேஷமாக நோயாளிகளுக்கான எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெயானது கொடுக்கப்படும். உங்க குடும்பத்துல யாரெல்லாம் இன்னும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ, பலதரப்பட்ட கட்டுகளிலிருந்தும் பலதரப்பட்ட நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமோ அவர்களுக்காக விசேஷ பிரார்த்தனையும் எண்ணெயுமானது கொடுக்கப்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்களை இருகரம் கூப்பி வருகை என Anamalai ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு அழைக்கின்றேன். Anamalai ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில் பேருந்தில் வருகின்றவர்கள் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக 100 அடி நடந்து வந்தால் போதும், Anamalai ஆரோக்கிய அன்னையை பார்ப்பீர்கள். இன்றைய நாள் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் விசேஷமாக உங்கள் ஒவ்வொருடைய கருத்துக்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு, குழந்தை செல்வம், நல்ல வேலை வாய்ப்பு, குடும்ப சமாதானம், நோய் நொடியிலிருந்தும் பிணியிலிருந்தும் எல்லா விதமான தீய கட்டுகளிலிருந்தும் ஆண்டவர் இந்த நாளிலே விடுதலை கொடுக்க உங்களோடு இணைந்து இந்த நாளில் நடக்கக்கூடிய திருப்பலியில ஜெபிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் புனித மத்தேயுடைய பெருவிழாவை திருவிழாவை சிறப்பிக்கின்றோம். புனித மத்தேயுவை பற்றி மூன்று முக்கிய கருத்துக்கள் இந்த நாளிலே பகிரப்படுகின்றது. ஒன்று, ஆண்டவர் மத்தேயுவை சுங்கச்சாவடியில் கண்டார். ஆண்டவர் இயேசு மத்தேயுவை அழைக்கின்றார். ஆண்டவர் இயேசு மத்தேயுடைய இல்லத்தில் விருந்து சாப்பிடுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் மத்தேயுவை கண்டார், பார்த்தார் அல்ல, அவர் காண்கின்றார். காண்கின்ற தெய்வம். ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தேயுவை பார்த்தார்கள். சுங்கச்சாவடியில் அமர்ந்திருப்பதை பார்த்தார்கள். ஒரு பாவியாக கருதினார்கள். ரோமைக்கு இவர் அடிமைத்தனமாக வேலை செய்கிறார், அடித்து பிடித்து வாங்குகிறார், ஒரு சுங்கச்சாவடியில் அமர்ந்து சுங்கம் வசூலிக்கிறார், வரி வசூலிக்கிறார் என்றால் அவரை யார்தான் மதிப்பார்? ஏமாற்றி பிழைக்கின்றார், அபரிதமாக பணத்துக்கு ஆசைப்படுகிறார் என்றெல்லாம் மக்கள் பலவிதமான விமர்சனங்களை வைத்தாலும் ஆண்டவருடைய பார்வை அந்த பாவியாக, அந்த ஒதுக்கப்பட்ட அல்லது அந்த ஒரு புறந்தள்ளப்பட்ட அந்த மத்தேயுவை ஆண்டவர் கண்ணோக்கி அவரை அழைக்கக்கூடிய நபராக நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக பார்க்கிறோம், ஆண்டவர் அழைக்கின்றார் மத்தேயுவை. இந்த நாளில் பலதரப்பட்ட நபர்களை ஆண்டவர் பார்த்தாலும் ஆண்டவர் இந்த பலவீனம் கொண்ட இந்த ஒரு பாவியாக, தன்னைத்தானே ஒரு பாவியாக கருதிய அல்லது மக்களுடைய பார்வையில் ஒரு பாவியாக கருதிய இந்த மத்தேயுவை ஆண்டவர் அழைக்கின்றார். இன்றைக்கு இறை அழைத்தல் ஒரு பிழைப்பா அல்லது அழைப்பா? பிரியமான சகோதர சகோதரி, எப்படி இருப்பினும் இந்த நாளில ஆண்டவர் அந்த மத்தேயுவை அழைத்து தன்னை பின்பற்ற, தன்னோடு இருக்க, தன்னுடைய நற்செய்தி அறிவிக்க, தன்னுடைய பாடுகளை பங்கேற்க, தன்னை போல மத்தேயும் வாழ வேண்டும் என்று மத்தேயுவை பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய தேவனாக பார்க்கின்றோம். மூன்றாவதாக, இப்படிப்பட்ட பாவியினுடைய இல்லத்தில் ஆண்டவர் விருந்துண்ணச் செல்கிறார். அவர் விருந்து ஏற்பாடு செய்திருக்கின்றார். பரிசேயர்கள் மற்றவர்கள் எல்லாம் என்ன நினைக்கின்றார்கள்? இவ்வளோ பெரிய போதகர், இவ்வளோ பெரிய நபர், இவ்வளோ பெரிய மெசியா ஒரு பாவியுடைய இல்லத்தில் உணவருந்த செல்கிறாரே என்று மற்றவர்கள் பரிசேயர்கள் பார்த்தாலும், விருந்து என்பதே ஒரு உறவின் அடையாளம், அன்பின் அடையாளம். இது ஒரு சண்டைக்காரர் வீட்டில் நாம் சாப்பிடுவதில்லை, பிடிக்காதவருடைய வீட்டில் நாம் சாப்பிட போவதில்லை. நமக்கு பிடித்த நபர்கள் விருந்து என்பது பிரிந்த உறவுகளை கூட ஒன்று சேர்க்கக்கூடியது, ஒரு மதிப்பு மிக்கது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் பாவியாக கருதப்பட்ட அந்த மத்தேயுடைய இல்லத்தில் விருந்துண்ணுகிறார். அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கின்றார். முக்கியமான விஐபி நம்ம குடும்பத்தில் வந்து சாப்பிட்டால் எப்படி இருக்கும்? நமக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கும், எவ்வளவு உயர்வாக நினைப்போம். ஒரு முக்கியமான நபர் என்னுடைய வீட்டிற்கு வந்தார், உணவு அருந்தினார், என்னோடு தங்கினார், என்னோடு பேசினார் என்றால் எப்படி இருக்கும்? நம்ம அத்தனை பேரும், நம்ம மட்டுமல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம செல்ஃபி எடுத்துக்குவோம். பிரியமான சகோதர சகோதரியே, இப்படித்தான் அன்று மத்தேயுடைய இல்லத்திற்கு சென்று ஆண்டவர் விருந்துண்ணுகிறார். இந்த அருமையான இனிமையான நாளில் இப்படிப்பட்ட மத்தேயும் மனம் மாறினார். ஆண்டவர் அவரை கண்டதால் மத்தேயும் மனம் மாறினார்.
அவர் அழைப்பு பெற்றார், அவருடைய இல்லத்தில் விருந்துண்டார். இன்றைய நாளில நாமும் ஆண்டவரால் காணப்பட வேண்டும், ஆண்டவரால் அழைக்கப்பட வேண்டும். ஆண்டவர் நம்முடைய இல்லத்தில் வந்து விருந்துண்ண வேண்டும் என்றால் நாமும் நல்ல மனமாற்றம் அடைந்தவர்களாக வாழ வேண்டும். இறைவனுக்காக அத்தனை அர்ப்பணிக்கக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளில இந்த திருவிழா, மத்தேயுடைய திருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. பிரியமான சகோதரர், நம்முடைய குற்றங்கள் இருக்கட்டும், நம்முடைய பலவீனங்கள் இருக்கட்டும், நம்முடைய குறைபாடுகள் இருக்கட்டும், அவை அத்தனையும் வலுவூட்டுகின்றன என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்போது நாம் பலவீனமாக இருக்கின்றோமோ அப்போதுதான் நம்முடைய சக்தி வெளிப்படும். மற்றவர்கள் நம்மை எப்படி பார்த்தாலும் பாவியாக நினைக்கட்டும், துரோகியாக நினைக்கட்டும், கெட்டவனாக எண்ணட்டும், அல்லது பலவீனம் கொண்டவனாக எண்ணட்டும், ஒரு அடிமை என்று கூட எண்ணட்டும், ஒன்றுக்கும் சரிப்பட்டு வரமாட்டான் என்று கூட நினைக்கட்டும், அல்லது யார் வேணாலும் எது வேணாலும் நினைக்கட்டும், ஆண்டவருடைய பார்வையில் நாம் மேன்மையானவர்கள், ஆண்டவருடைய பார்வையில் நாம் உயர்ந்தவர்கள். ஆண்டவர் நம்மை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டார், நம்மை உயர்த்துவார். அவருடைய அழைப்பை பெற்றவராக அவரோடு நாமும் விருந்துண்போம் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, என்னை நீ காண்கின்றீர். ஒவ்வொரு நாளும் கூட நான் செய்யக்கூடியதை நீர் இதோ மற்றவர்களுக்கு தெரியாது என்பது அல்ல. மற்றவருடைய கண்களை நான் மூடலாம், ஆனால் உன்னுடைய கண்கள் எப்போதுமே என்மேல் கவனம் வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. என்னை நீ கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறீர். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தகப்பனே, உன்னுடைய பார்வை வேறு, மற்றவருடைய பார்வை வேறு. அன்று பரிசேயர்களும் மக்களும் மத்தேயுவை பார்த்த பார்வை வேறு, நீர் பார்த்த பார்வை வேறு. நாங்களும் அப்படிப்பட்ட உம்முடைய நல்ல பார்வையால் பார்க்கப்பட்ட மக்களாக, ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக நீர் எங்களுடைய குடும்பத்திற்கு வாங்கப்பா. தாயே அம்மா என்று எங்களுக்காக பரிந்து பேசுங்க. நாங்கள் பலதரப்பட்ட துன்பம், துயரம், வேதனை, பிரச்சனை, கவலை, கண்ணீர், மன அழுத்தம், போராட்டங்கள், சவால்கள், கடன் சுமை, பலதரப்பட்ட வியாதி, பலதரப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளாய் இருக்கிறோம். உன்னுடைய மகனை எங்களோடு அனுப்புங்கம்மா. ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா. ஏதோ ஏசப்பா எங்கள் வீட்டில் வந்து உணவுண்டால் போதும், எங்களுடைய கஷ்டமோ நஷ்டமோ கடன் சுமையும் மன அழுத்தமும் போராட்டமும் எல்லாம் கலைந்து போயிடும். ஒரு விஐபி எங்கள் வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ நாங்கள் மகிழ்ச்சி அடைவோமோ அதற்கு மேலான மட்டில்லா மகிழ்ச்சி எங்கள்கிட்ட கிடைக்கும். அனுப்புங்கம்மா ஏசப்பா, வாங்க, எங்களோட தங்குங்க, எங்கள் சூழ்நிலையை பாருங்க, எங்கள் கஷ்டத்தை பாருங்க. நீங்கள் எங்களோடு உடன் இருந்தால் போதும், எல்லாம் மாறும், மறையும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.